வணக்கம், நான் உங்கள் Rahesh. நீங்கள் பார்க்குறது ஒரு நீர்நிலை. இது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த ஒரு நீர்நிலை. மிகப்பெரிய நீர்த்தேக்கம் போல் இருக்குது. இது ஏரி இல்லை, மிக ஆழம் வாய்ந்ததும் இல்லை, ஆழம் குறைவான செம்மண் நிறைந்த பகுதி தான் இது. இங்கே எப்போவுமே தண்ணி இருக்கிறது இல்லை, குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் தண்ணி இருக்கும். அப்படியே தண்ணி இருக்கும்போதும் வேகமாக தண்ணீர் வந்து இந்த மண்ணால் உறிஞ்சப்பட்டுரும். செம்மண் வந்து தண்ணீரை அதிகமாக உறிஞ்சும். அதோடு சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மரங்களெல்லாம் அதிகமாக சீமை கருவேல மரங்களும் அக்கேஷியா மரங்களும் இருக்குது. அதாவது முள் மரம், உடை மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முள் மரங்கள். இவை வந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து 1950களில் கொண்டு வரப்பட்ட மரம். இது வந்து விறகுக்கு பயன்படும் அப்படின்னு நம்பி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இது எரிக்கும் போது அதிகமாக கார்பன் எமிஷன், கரியமில வாயுவை உமிழ்வதனால இது பசுமை இல்ல விளைவு ஏற்படுத்தும், புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாக இருக்குது. அப்படின்றதுனால இந்த மரங்கள் வந்து தடுக்கப்பட வேண்டியது, வளர்க்கப்பட தகுதி இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் அனைத்தையும் உறிஞ்சிக்கிடும், சீக்கிரம் நிலத்தை வறண்டு போக வச்சிரும். அதுவும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க மரங்களெல்லாம் வளர விடாது. ஸோ இந்த தண்ணி கொஞ்சம் இருக்கிறதையும் அது இல்லாமல் ஆக்கிரும். அதனால அரசாங்கம் இதை அழிக்கிறதுக்கு மிகுந்த முயற்சி எடுத்திருக்காங்க. கேரளாவில் ஒழிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டில் 25% இருக்குது. இதை ஒழிக்கவும் என்ன நடவடிக்கை எடுக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.